அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் Tamil Stock Market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பங்குச்சந்தைக்கு வந்து புதிதாக வந்து வருபவர்கள் வந்து நிறைய வந்து கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இண்டெக்ஸை பற்றி வந்து நிறைய வந்து கற்றுக்கிறதே இல்லை. ஸோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னா சென்செக்ஸு, நிஃப்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. ஸோ இந்த இவ்வளோ தான் வந்து கற்றுக்குறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து இருக்குது. ஸோ அதில் என்னென்ன செக்ஷன் இருக்குது, பிஎஸ்சியில் வந்து என்னென்ன இண்டிசஸ்லாம் இருக்குது, என்எஸ்சியில் வந்து என்னென்ன இண்டிசஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து மணி கண்ட்ரோல் வெப்சைட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து போனீங்கன்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லேயும் என்எஸ்சிலையும் பார்த்துக்கலாம், பிஎஸ்சிலையும் இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இருந்தாலும் வந்து ஒரே இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த பிஎஸ்சி என்எஸ்சியோட டீட்டெயில்ஸ்லாம் ஒரே இடத்துல இருக்குது மணி கண்ட்ரோல்லையே. இப்போ பார்த்தீங்கன்னா BSE small cap, BSE mid cap. So இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்று ஸ்மால் கேப்னா பிஎஸ்சி ஸ்மால் கேப்பில் வந்து எத்தனை ஸ்டாக்ஸ் இருக்குது, ஏன் வந்து இந்த பிஎஸ்சி ஸ்மால் கேப்ஸில் வந்து இந்த ஸ்டாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து அதை நம்ம தேடும் பொழுது தான் நமக்கான வந்து அந்த கற்றுக்கிறங்கிற ஒரு ஆர்வம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி லார்ஜ் கேப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா BSE all cap, BSE 100, BSE 200. இப்போ பாருங்களேன், நீங்கள் ஏதாவது வந்து ஒரு ஸ்டாக்ஸ் வாங்குவீங்க, அந்த ஸ்டாக்ஸ் வந்து இங்கே இருக்க ஏதாவது ஒரு செக்ஷனுக்குள்ளே தான் அது வந்து அடங்கும். ஸோ அப்போ அந்த ஸ்டாக்ஸ் வந்து ஏன் அதில் வந்து வச்சிருக்காங்க, அது பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுனால அதை வந்து அப்படி வச்சிருக்காங்க, அதை பற்றி நம்ம தேடும்பொழுது கற்றுக்கிறங்கிற ஒரு ஆர்வம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இது என்னென்ன செக்டார்ஸ்லாம் பிஎஸ்சியில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து பார்த்துக்க முடியுது. நீங்கள் ஏதாவது வந்து ஒரு ஸ்டாக் வாங்கினீங்கன்னா ஒரே துறையை சார்ந்து இல்லாமல் வெவ்வேறு துறையில், அதாவது வெவ்வேறு செக்டாரில் உள்ள ஸ்டாக்ஸ் வாங்கினா தான் ஒரு லாங் டேர்மில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது ஒரு செக்டார் வந்து லாஸ் ஆனால் கூட இன்னொரு செக்டார் நம்ம வந்து காப்பாற்றி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு செக்டார் நீங்கள் எந்த ஸ்டாக்ஸ் வாங்குறீங்களோ அது வந்து ஒரே செக்டாரில் இல்லாத மாதிரி கலந்து ஒரு கலவையாக வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு செக்டார்லையும் ஒவ்வொன்று எடுத்து போட்டு ஏதாவது வந்து 2 செக்டார் 3 செக்டார் வந்து உங்களுக்கு காப்பாற்றும் லாங் டேர்மில். ஒரே செக்டாரில் உள்ள ஸ்டாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த செக்டார் ஃபுல்லாக லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு வந்து உங்கள் கேபிட்டல் ஃபுல்லாக லாஸ் ஆக சான்ஸ் அதிகம். அதையும் பார்த்துங்க. நீங்கள் வந்து இந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், பிஎஸ்சியில் எத்தனை இண்டிசஸ் இருக்குது, எத்தனை செக்டார்ஸ்லாம் இருக்குது, அது மாதிரி வந்து என்எஸ்சியில் வந்து எத்தனை இண்டிசஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனை செக்டார்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இந்த பேஜில் இருக்குது. இந்த பேஜோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு வந்து என்னென்ன செக்ஷன் இருக்குன்னு வந்து நீங்களே வந்து படித்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக போனால் BSE small cap and mid cap, large cap இவ்வளோ தான் நமக்கு வந்து மேக்ஸிமம் தெரியும். ஆனால் பாருங்கள் எவ்வளோ செக்ஷனில் அவங்க வந்து வரையறுத்துருக்காங்க ஒவ்வொரு ஸ்டாக்ஸும் இதுக்குள்ளே தான் வருதுங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அது மாதிரி என்எஸ்சி வந்து பார்க்கணும்னா என்எஸ்சிங்க இருக்குது பாருங்கள். இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணால் என்எஸ்சியில் வந்து என்னென்ன செக்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். Nifty 50, Nifty next 50, Nifty mid cap 100, Nifty mid cap 50, Nifty 100. So இது மாதிரி பாருங்கள், எவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து இதில் வந்து கிடைக்கிது பாருங்கள். ஸோ இவ்வளோ செக்ஷன் வந்து இதில் இண்டிசஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக வரவங்கெல்லாம் முதல்ல வந்து இதையும் வந்து கொஞ்சம் நீங்கள் நிறைய கற்றுக்குங்க. அதோடு சேர்த்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது வந்து மிக முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்ஸ் வந்து வாங்குறீங்க, அந்த ஸ்டாக்ஸ் வந்து நிஃப்டி 500 இருக்கா, நிஃப்டி 100 இருக்கா, நிஃப்டி ஆட்டோ எந்த செக்டாரில் இருக்குது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ இது மாதிரியான வந்து புதிய புதிய தகவல்களுக்காக நீங்கள் வந்து மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.